கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய vedhavakku, அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா. இன்றைய வேத வாக்கின் தலைப்பு, அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா. மனிதனோ முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயங்களை ஆராய்ந்து அறிகிறவர் என்று வசனம் சொல்கிற பிரகாரமாக நம்முடைய அந்தரங்க காரியங்களை பார்க்கிற தேவன். நாம் அநேக நேரம் நினைத்து கொண்டிருப்போம், என்னை யாரும் பார்க்கவில்லை என்று சொல்லி. நம் கதவை மூடி, ஜன்னலை மூடி, உள் அறையிலே சென்று நாம் செய்கிறதான எந்த ஒரு காரியமானாலும் சரி, அதையும் பார்க்கக்கூடியவர் தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு. அவருக்கு மறைவாக ஒன்றுமே இல்லை. அவர் அந்தரங்கத்தை பார்க்கிற பிதாவாக இருக்கிறார். வசனம் சொல்லுகிற பிரகாரமாக மத்தேயு 6:4 வாசிக்கிறோம் இப்படியாக, அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா தாமே உனக்கு வெளியரங்கமாய் பலனளிப்பார். அவர் நம்முடைய அந்தரங்கத்தை பார்த்து அதற்கான பலனை வெளியரங்கமாய் கொடுப்பார். நாம் அந்தரங்கத்திலே செய்கிறதான நம்முடைய அங்கலாய்ப்பு, நம்முடைய மன ஏக்கங்கள், மனதில் இருக்கிறதான அழுத்தங்கள், பெருமூச்சுக்கள் எல்லாவற்றையும் நம்முடைய அந்தரங்கத்தில் இருக்கிறவர்களை கர்த்தர் கண்டு அவைகளுக்கான பதிலாக, பலனாக கர்த்தர் வெளியரங்கமாக அதை செய்கிறார். நம்முடைய ஜெபங்களுக்கு வெளியரங்கமாக அவர் பதில் தருகிறார் என்று அந்த வசனம் சொல்கிறது. எவையெல்லாம் அவர் அந்தரங்கத்தில் இருக்கிற காரியங்களை செய்யும்பொழுது அவர் பார்க்கிறார். முதலாவதாக நாம் செய்கிறதான தான தர்மம் செய்யும் பொழுது அதை அவர் பார்க்கிறார். நாம் யாருக்கும் தெரியாதபடிக்கு மறைமுகமாக நாம் செய்கிறதான தான தர்மங்கள். இன்றைக்கு அநேகர் தங்களுடைய தான தர்மங்களை மற்றவர்கள் பார்க்கும்படிக்காக, மற்றவர்கள் கண்டு நம்மை குறித்து பெருமையாக பேசும்படிக்காக, புகழ்ந்து பேசும்படிக்காக சிலர் தான தர்மங்களை செய்வார்கள். சிலர் அவைகளை ஃபோட்டோ எடுத்து, வீடியோ எடுத்து சோசியல் மீடியாக்களில் கூட அவர்கள் போடுவார்கள். அவர்கள் செய்கிற தான தர்மங்களை மற்றவர்கள் பார்க்க வேண்டும், நம்மை குறித்து பெருமையாக புகழ்ச்சியாக பேச வேண்டும், இவர் அப்படிப்பட்ட நபர், இவர் ஏழைகளுக்கு உதவக்கூடியவர் என்று சொல்லி மற்றவர்கள் தன்னை குறித்து பெருமையாக பேச வேண்டும் என்று சொல்லி எண்ணத்தோடு கூட ஒரு சிலர் என்ன செய்யலாம், செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம். ஆனால் நாம் செய்கிறதான தான தர்மம் அது அந்தரங்கமாக இருக்குமே என்று சொன்னால் அதையும் தேவன் பார்க்கிறார் என்று பார்க்கிறோம். அதுக்கு ஆதார வசனங்களாக மத்தேயு 6:3 இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. நீயோ தர்மம் செய்யும்போது உன் தர்மம் அந்தரங்கமாய் இருப்பதற்கு உன் வலதுகை செய்கிறதை உன் இடதுகை அறியாதிருக்க கடவது. அவர் எவ்வளவு ஒரு மறைமுகமாக இருக்க வேண்டும். நீ செய்கிறதான உதவிகள், தான தர்மங்கள், மற்றவர்களுக்கு நீங்கள் செய்கிறதான இறங்குகிறதான காரியமானது எவ்வளவு மறைமுகமாக இருக்க வேண்டும். ஒரு துளி கூட மற்றவர்களுக்கு அது தெரியாதபடிக்கு, மற்றவர்கள் அதை பார்த்து ஒரு காரியமும் சொல்லிவிடாதபடிக்கு, செய்து விடாதபடிக்கு இருக்க வேண்டும் என்பதற்காக அவர் எவ்வளவு துல்லியமாக சொல்கிறார் பாருங்கள். நாம் செய்கிறதான அந்த உதவியானது ஒரு கை செய்கிறதை மறு கை அறியக்கூடாத அளவுக்கு அவ்வளவு சீக்கிரட்டாக, அவ்வளவு மறைமுகமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் சொல்கிறார். அப்படி நாம் செய்கிறதான காரியத்தை கர்த்தர் பார்க்கிறார். நாம் யாருக்குமே தெரியாதபடிக்கு, யாருமே பார்க்காத இடத்துல இருந்து கூட நாம் தான தர்மங்களை செய்தால் அதையும் கர்த்தர் என்ன செய்கிறார்? பார்க்கிறார். ஒரு கை செய்வதை மறு கை அறியக்கூடாத அளவுக்கு நாம் செய்ய வேண்டும் சொல்லி வசனம் சொல்கிற பிரகாரம் நாம் செய்கிற காரியத்தை நம்மாலே பார்க்க முடியாமல் போனாலும் தேவன் அறிவார். நாம் வலது கையில் செய்கிறதான, கொடுக்கிறதான, உதவுகிறதான அந்த காரியத்தை இடது கை அறியாமல் இருந்தாலும் அதையும் கர்த்தர் அறிந்தவராகவே இருக்கிறார். அதையும் அவர் பார்க்கிறார் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. ஆகினாலே நாம் தர்மம் செய்யும் பொழுது அது அந்தரங்கமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும். இரண்டாவதாக பார்க்கிறோம், ஜெபம் செய்யும் போது அதை பார்க்கிறார். நாம் அநேக காரியங்களுக்காக நாம் ஜெபிக்கிறோம், அநேக காரியங்களுக்காக தேவன் நோக்கி நாம் மன்றாடுகிறோம். அப்படி செய்யும்போது அதுவும் அந்தரங்கமாக இருக்க வேண்டும் சொன்னால் அதையும் பார்த்து வெளியரங்கமாக தேவன் நமக்கு பலனளிப்பார். மத்தேயு 6:6 இப்படியா சொல்கிறது, நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு, அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பலனளிப்பார் என்று வசனம் சொல்கிறது. வெளியரங்கமான பலனை பெற்றுக்கொள்ள நாம் அந்தரங்கமாக கிரியை செய்ய வேண்டும். நம் வெளியரங்கமாக கிரியை செய்தால் சொன்னால் அந்தரங்கமாக கர்த்தர் பதில் தரமாட்டார், பலனளிக்க மாட்டார். நாம் செய்கிறதான ஜெபமானது அது வெளியரங்கமாக அநேகர் பார்க்கும் பிரகாரமாக இருக்குமே என்று சொன்னால் அவைகளுக்கு பலன் கிடைக்காது. ஆனால் நீங்கள் அந்தரங்கத்திலே ஆண்டவர் நோக்கி செபிக்கிறதான ஜெபமானது, ஆண்டவர் நோக்கி நீங்கள் கூப்பிடுகிறதான அந்த கூப்பிடலானது, விண்ணப்பமானது அது வெளியரங்கத்திலே பலன் தரக்கூடியதாக காணப்படும். நம்முடைய அந்தரங்கத்தில் செய்கிறதான ஜெபத்தையும் கர்த்தர் பார்க்கிறார். மனிதர் பார்க்காவிட்டாலும், மனிதர்களுக்கு தெரியாமல் போனாலும் கர்த்தர் அதையும் பார்க்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, நம் அந்தரங்கத்திலே நாம் செய்கிற ஜெபத்தை கர்த்தர் பார்த்து வெளியரங்கமாக பலன் அளிக்கக்கூடியவராக இருக்க. மூன்றாவதாக பார்க்கும்போது நம்முடைய உபவாசம் செய்யும் போதும் பார்க்கிறார். நாம் செய்கிறதான உபவாசத்தை கர்த்தர் பார்க்கிறார். அதே மத்தேயு 6:17-18 வசனங்களிலே, நீயோ உபவாசிக்கும் போது இந்த உபவாசம் மனுஷர்களுக்கு காணப்படாமல் அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவுக்கே காணப்படும்படியாக உன் தலைக்கு எண்ணெய் பூசி உன் முகத்தை கழுவு, அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா உனக்கு வெளியரங்கமாய் பலனளிப்பார் என்று இந்த வசனம் சொல்கிறது. அது மாத்திரமல்ல, கர்த்தர் சொல்லுகிற பிரகாரமாக நீங்கள் உபவாசம் செய்யும்போது கர்த்தர் பார்க்கிறார்.
அவர் ஜெபத்தை கேட்கிறது மாத்திரமல்ல, நாம் உபவாசிக்கும் பொழுது, தன்னை வருத்தும் பொழுது, கர்த்தரோடு கூட வாசம் செய்யும் பொழுது சாப்பாட்டை மறந்து தேவனோடு கூட நாம் செலவிடும் நேரத்தை அவர் பார்க்கிறார். எந்த நோக்கத்திற்காக உன்னை நீங்கள் வருத்திக் கொள்கிறீர்கள், தங்களை தாங்களே வருத்திக் கொள்கிறீர்கள், எந்த நோக்கத்திற்காக, எந்த காரணத்துக்காக நீங்கள் தேவனுடைய சமூகத்திலே காத்திருக்கிறீர்கள்? ஆகாரத்தை வெறுத்து, ஆகாரத்தை மறந்து தேவனோடு கூட அந்த நேரத்தை செலவிடுகிறீர்கள், கர்த்தரோடு கூட வாசம் பண்ணுகிறீர்கள் என்பதை அவர் அறிவார். நம்முடைய உபவாசமானது முகவாடலாய் இராதபடிக்கு மாயக்காரரை போல நான் உபவாசம் இருக்கிறேன், நான் உபவாசம் இருக்கிறேன், நான் பாஸ்டிங் இருக்கிறேன், பாஸ்டிங் இருக்கிறேன்னு சொல்லாதபடிக்கு நாம் அதை அந்தரங்கத்தில் செய்யும் பொழுது, நம்முடைய உபவாசமானது அந்தரங்கமாக இருந்து செபிக்கும் பொழுது அதையும் கர்த்தர் பார்க்கிறார். வெளியரங்கமாக பலன் தரும்படிக்காக, வெளியரங்கமாக அதற்கான பதிலை பெற்றுக்கொள்ளும்படிக்காக கர்த்தர் அதையும் பார்க்கிறார் என்று பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் செய்கிறதான எல்லா காரியங்களும் அவர் பார்ப்பார். நாம் அந்தரங்கத்திலே படுகிறதான பிரயாசத்தையும் கர்த்தர் பார்க்கிறார். நம் அந்தரங்கத்திலே செய்கிறதான தர்மத்தை பார்க்கிறார். நம் அந்தரங்கத்திலே செய்கிறதான ஜெபத்தை பார்க்கிறார். நம் அந்தரங்கத்திலே செய்கிறதான உபவாசத்தையும் பார்க்கிறார். எதற்காக? வெளியரங்கமான பலனை கொடுக்கும்படிக்காக, வெளிப்படையாக நன்மையை நாம் பெற்றுக்கொள்ளும்படிக்காகவே நாம் செய்கிறதான அந்தரங்க காரியங்களை அவர் கண்ணோக்கி பார்க்கிறார். நம் அந்தரங்கமான காரியங்களை தேவனுக்கு பிரியமாக, தேவனுக்கு உகந்ததாக, தேவனுக்கு ஏற்றதாக செய்வோம் என்று சொன்னால் அதற்கு வெளியரங்கமாக நன்மையான காரியங்கள் நமக்கு பலனை நாம் பெற்றுக்கொள்வோம். நாம் அந்தரங்கத்திலே கடவுளுக்கு பிரியமில்லாத அருவருப்பான, தேவன் வெறுக்கிறதான, பிசாசுக்கு பிரியமான காரியங்களை, மாம்ச இச்சையான காரியங்களை செய்வோம் என்று சொன்னாலும் அவைகளையும் கர்த்தர் பார்க்கிறார். அதற்கான கிரியையும் வெளியரங்கமாகவே இருக்கும். நாம் அந்தரங்கத்தில் செய்கிறதான எல்லா கிரியைகளுக்கும் வெளியரங்கமாக பலன் தரக்கூடியவர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நாம் அந்தரங்கத்திலே தேவனுக்கு பிரியமான ஜெபத்தையும் தான தர்மத்தையும் உபவாசத்தையும் செய்வோம் என்று சொன்னால் அதற்காக வெளியரங்கமாக ஜெபத்திற்கான பதிலும் தான தர்மத்துக்கு பலனாக நற்கிரியைகளும் உபவாசத்துக்கு பலனாக, அந்தரங்கத்துக்கு செய்ததான உபவாசத்துக்கு பலனாக பதிலையும் நாம் பெற்றுக்கொள்வோம். அப்படியாக நம்மை பார்க்கிற தேவன் வெளியரங்கத்தில் மாத்திரமல்ல, வெளிப்பிரகாரமாக மாத்திரமல்ல, அந்தரங்கத்தை பார்க்கிற தேவன் நம்முடைய அந்தரங்க சூழ்நிலையை கர்த்தர் அறிவார். அவர் அப்படியாக அந்தரங்கத்தை பார்த்து நம்முடைய எல்லா சூழ்நிலையும் அறிந்து நமக்கு பலன் தரக்கூடியவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, நாம் அந்தரங்கத்திலே செபிக்கும்பொழுது தேவனுக்கு பிரியமாக, தேவன் விரும்புகிற பிரகாரமாக அந்தரங்க வாழ்க்கையை நாம் மாற்றிக்கொள்வோம். கடவுள் விரும்புகிற பிரகாரமாக நம்முடைய அந்தரங்க வாழ்க்கை இருக்கட்டும். அப்படி இருக்கும்போது நிச்சயமாகவே கர்த்தர் நம்முடைய வேண்டுதலுக்கு, நம்முடைய ஜெபங்களுக்கெல்லாம் பதில் தந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.